சகோதர சகோதரிகளே, குறிப்பாக சகோதரிகளே, ஏன்னா அதிகமாக நீங்கள் தான் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் இந்த அறைக்குள்ள இருக்கீங்க. நாங்கள் இன்றைக்கி மைனாரிட்டியாக இருக்கோம். எண்ணி பார்த்துடலாம், மொத்தமாக ஒரு பத்து பதினைந்து ஆண்கள் தான் இந்த அரங்கத்துக்குள்ளே இருக்கும். india எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு அரங்கமே சாட்சியாக இருக்குது. இந்த ஒரு அரங்கம் மட்டுமே. சமீபத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் பெண்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. பாராளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் முப்பத்தி மூன்று சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அடுத்து வரக்கூடிய சென்சஸ்னுடைய டேட்டா வச்சு அதன் பிறகு வரக்கூடிய பொது தேர்தலில் அந்த முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது அமல்படுத்தப்படும் என்று சொன்னார். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் வரப்போகின்ற சென்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கலாம். அதன் பின்பு வரப்போகின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து வரக்கூடிய எந்த தேர்தலாக இருந்தாலும், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு நம்முடைய சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பிரதமருடைய யோசனை. அதை இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு சட்டமாக கொண்டு வந்தாச்சு. நமக்கு தெரியும் இது நடக்கும். அது நடக்கும் பொழுது நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள்ல இந்தியாவில் எங்கேயுமே இந்த அளவுக்கு உலகத்தில், உலக நாடுகளில் ஆட்சியாளர்களாக பெண்கள் இந்த அளவுக்கு எங்கேயுமே கிடையாதுங்க. ஏழு சதவீதம், மேலை நாடுகளில் ஒம்பது சதவீதம், சுவிட்சர்லாந்து மாதிரி சில கேண்டன்ஸ்க்கு போயிட்டீங்கன்னா பதிமூன்று பதினான்கு சதவீதம். நம்முடைய நாடு தயாராகிவிட்டது. பெண்கள் நம்மை ஆள வேண்டும் என்று சொல்வதற்கு நம்முடைய நாடு தயாராகி கொண்டிருக்கிறது. தயாராயிட்டோம். அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக ஒரு பெண்கள் ஆழ்ந்தார்கள், ஆண்டார்கள், நம்ம கூட நின்னாங்க என்பதை தாண்டி பாராளுமன்றத்தில் சட்டப்பேரவையில் பெண்களுடைய குரல் கேட்க வேண்டும். அதன் மூலமாக ஏழை மக்களை மையப்படுத்தி இந்தியாவுடைய அரசியல் எடுக்க வேண்டும். பெண்களுடைய எளிமையும் பெண்களுடைய அறிவாற்றலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் எல்லாவற்றையும் தாண்டி பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய கருணையும் ஆட்சி மன்றத்திலே வர வேண்டும் என்பதற்காக நாம் எடுத்திருக்கக்கூடிய, இந்திய மக்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. எந்த அளவுக்கு நம்ம நாடு மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இன்னைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக கிராம பகுதிக்கு போனோம் அப்படின்னா பெண்களுக்கு முழுமையான விடுதலை கிடைத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. முழுமையான விடுதலை என்பது ஒரு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு விடுதலை என்று அரசாணையில வெளியிட்டுட்டாங்க. பிரிட்டிஷ் அரசு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்டை பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிட்டாங்க. நமக்கு விடுதலை கிடைத்து விட்டது. விடுதலைங்கிறது அப்படி இல்லைங்க, அது பொலிட்டிக்கல் ஃப்ரீடம், அது அரசியல் விடுதலை. நம்ம யாரோ வேறு யாரோ நாட்டுக்கார ஆண்டுகிட்டு இருந்தா அவர்களை நம்முடைய நாட்டிலிருந்து வெளியே அனுப்பிச்சிட்டோம். Only political freedom. இன்னைக்கு பெண்களுக்கு உண்மையான எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா, எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இல்லை.
ஆனால் எக்கனாமிக் ஃப்ரீடத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். பெண் பெண்களுக்கு முழு செக்யூரிட்டி கிடைச்சிருக்கா? இல்லை. பெண்கள் எல்லா துறையிலையும் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்களா? இல்லை. பெண்களுக்கு எல்லா இடத்திலும் ஈஸியாக மேலையும் கீழே போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? கிளாஸ் சீலிங் என்று பயன்படுத்துவோம். ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு பெண்களுக்கு எந்தவித தடுமாற்றமோ பிரச்சனையோ இல்லாமல் அவங்க ப்ரொமோஷன் அப்படியே வருதா? சிஇஓவாக இருக்காங்களா? எம்டியாக இருக்காங்களா? ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய மேலாளர்களாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் உங்களுடைய காலத்தில் நீங்கள் அதை செய்ய போறீங்க. அதான் உங்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய தாயினுடைய காலத்தில் அது கிடைக்கல, உங்களுடைய பாட்டிமார்களுடைய காலத்தில் அது கிடைக்கல. உங்களுடைய காலத்தில் உங்கள் கண்ணால் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு முடியும் பொழுது இந்தியாவிலே ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற வார்த்தைக்கு உண்மையான அதிகாரமும் மரியாதையும் இருக்கக்கூடிய நாட்டை நீங்க உருவாக்க போறீங்க. இதைத்தான் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் விக்ஷித் பாரத் என்கின்றார், வளர்ச்சி அடைந்த பாரதம். பாரதம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் எல்லா துறையிலையும் பெண்களுக்கு சம உரிமை இருந்தால் மட்டும்தான் அந்த பாரதம் என்பது வளர்ச்சி அடைந்த பாரதம் என்று சொல்ல முடியும். இன்னைக்கு நூறு பேர் வேலை பார்க்குறாங்கன்னா இந்தியாவில் பெண்கள் women participation and work force வெறும் இருபத்தி நான்கு சதவீதம், டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட். எழுபத்தி ஆறு சதவீத ஆண்கள், இருபத்தி ஆறு சதவீத பெண்கள். உண்மையான வளர்ச்சி அடைந்த பாரதம் என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய பிரதமர் கனவை நாம முழுமையா நிறைவேற்றுறோம்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைத்து நூறு ஆண்டுகள் முடிந்திருக்கும் பொழுது ஒர்க் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன்ல வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இருக்காங்க, ஆண்களுக்கு ஐம்பது சதவீதம் இருக்கிறாங்க. இவங்கள் மக்கள் தொகைக்கு இவங்க இருக்கிறாங்க, அவங்க மக்கள் தொகைக்கு அவங்க இருக்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுதுதான் இது வளர்ச்சி அடைந்த பாரதம். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். ஏன்னா தலைப்பு அப்படிப்பட்ட தலைப்பு, பாரதத்தினுடைய வளர்ச்சியில இளம் மகளிரினுடைய பங்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக எப்படி இருந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது மட்டும்தான் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நாம் ஒரு இலக்கை வைக்க முடியும். நாம இன்னைக்கு இருக்கிறத பேசிட்டு இருக்கிறோம். இதற்கு முன்பு இன்னும் மோசமாக இருந்ததெல்லாம் உடைத்து வந்திருக்கின்றோம் பெண்கள் நாம். அதனாலதான் வெளியே நம்மை வரவேற்ற பொழுது அற்புதமான நம்முடைய தமிழகத்துல உலகம் முழுவதுமே நமக்கு பேரும் பெருமையும் தேடி கொடுக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் வெளியே நின்று வரவேற்றாங்க. பாரதியார் ஐயாவுடைய ஈக்குவல், பார்ட் ஈக்குவல், துணைவி என்கின்ற வார்த்தையை பாரதியார் அவர்கள் எப்பொழுதுமே பயன்படுத்தியது கிடையாது. அவருக்கு அங்கமாக இருந்த அவருடைய மனைவி செல்லம்மாள் அவங்க வெளியிருந்து வரவேற்றாங்க. வீரமங்கை வேலுநாச்சியார் அவங்க வரவேற்றாங்க. அதாவது ஜான்சி ராணிக்கு எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் ஒரு அரசி ஆங்கிலேயர்களை தோற்கடித்து விட்டு பதினேழு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஒரே ஒரு பெண் ராணி வீரமங்கை வேலுநாச்சியார் மட்டும்தான். அவங்க வரவேற்றாங்க. சரித்திரம் மறந்துருச்சு. என்னை குழந்தைங்களுக்கு உங்களை பற்றி சொல்றது கிடையாது. சரித்திர புத்தகத்தில் ஒரு பேராகிராஃபாக இருக்கோ தவிர ஒரு புத்தகமாக அவங்க இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிறத பற்றி நம்ம பேசிக் கொண்டிருக்கின்றோம். அறுபத் அறுபத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை காத்திருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவும் கூட ஒரு பாடமாக சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிந்து இன்னைக்கு இருபத்தி நான்கு ஆரம்பத்தில் இருக்கும். இத்தனை ஆண்டுகளில் இந்தியாவில் பதினோரு கழிப்பறை நாம் கட்டியிருக்கின்றோம். லெவன் குரோர் டாய்லெட் அப்படின்னா பதினோரு வீட்டில் பதினோரு கோடி வீட்டில் டாய்லெட் இல்லை. tamilnadu ட்டில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து லட்சம் குடும்பத்தில் முதன் முதலாக கழிப்பறை எட்டி பார்த்துருக்கு. இப்போ நீங்கள் பாருங்க, ஒரு வீட்டில் கழிப்பறை இல்லை என்றால் பாதிப்பு ஆணுக்கா பெண்ணுக்கா? ஆணுக்கு அதிக பாதிப்பா பெண்ணுக்கு அதிக பாதிப்பா? பெண்ணுக்கு. அந்த ஊரே தயாராகுவதற்கு முன்பு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கழிப்பறை இல்லாத வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு மணி நேரத்திற்கு முன்பு எந்திரிச்சு அந்த பெண் ஊருக்கு முன்பாகவே தன்னுடைய இயற்கை உபதையை முடித்துக்கொண்டு ஊரில் மற்ற ஆண்கள் எல்லாம் எழுவதற்கு முன்பாக அந்த பெண் தயாராகணும். இதானங்க நிலைமை. பட்டி தொட்டியெல்லாம் இதானங்க நிலைமை. இப்படிதானே இருந்துச்சு, இப்படிதானே பல ஆண்டு காலமாக இருந்துச்சு. அதை பிரதமர் அவர்கள் யோசிச்சாங்க. ஸ்வச் பாரத் என்கின்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து நாம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் ஒரு வீடு வளர்ச்சி அடையும். ஒரு வீடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரியும் தாய்மாரும் வளர்ச்சி அடையணும். சகோதரியும் தாய்மாரும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அந்த வீட்டில் சகோதரியும் தாய்மாருக்கும் தேவையான வசதிகள் அந்த வீட்டில் இருக்கணும். பதினோரு கோடி கழிப்பறைகள் இன்னைக்கு வீட்டில் கட்டப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கழிப்பறை இல்லாத வீடுகள் இந்தியாவில் இல்லை. Open defecation free, O D F free அப்படின்னு ஒரு ஒரு கிராமமும் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஸோ இத்தனை காலமாக நம்ம நாடு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் பெண்களை மறந்து அரசியல் நடந்து கொண்டிருந்தது, பெண்களை மறந்து ஆட்சி நடந்து கொண்டிருந்தது, பெண்களை மதிக்காமையே ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு அந்த கழிப்பறை என்கின்ற ஒரு ஆயுதம் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு தைரியத்தை கொடுத்துருக்கு. நம் இல்லைங்களா? நான் சொல்றது உண்மையா பொய்யா? கழிப்பறை என்கின்ற ஒரு ஆயுதம் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு தைரியம் கொடுத்துருக்குங்களா? கொடுத்துருக்கு.